அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 156 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 952 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 854. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 548 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 969 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 969 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 531 0 12. இதில் பார்த்தீங்கன்னா முதல் கிரும நம்பர் 531 நோட் பண்ணிக்கிறோம். 531. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 857. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 857 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 857 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 469 636. இதில் முதல் கிரும நம்பர் 469 நோட் பண்ணிக்கிறோம். 469. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 651. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 651 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 651 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 356 748. இதில் முதல் கிரும நம்பர் 356 நோட் பண்ணிக்கிறோம். 356. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 251. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 251 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 251 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 137 548. இதில் முதல் கிரும நம்பர் 137 நோட் பண்ணிக்கிறோம். 137. அடுத்து பார்த்தீங்கன்னா 098 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 098 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 537 04. இதில் முதல் கிரும நம்பர் 534 நோட் பண்ணிக்கிறோம். 534. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 427 537. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 427. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 427 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 233 996. இதில் முதல் கிரும நம்பர் 233 நோட் பண்ணிக்கிறோம். 233. அடுத்து பார்த்தீங்கன்னா 699 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 383 052. இதில் முதல் கிரும நம்பர் 383 நோட் பண்ணிக்கிறோம். 383. இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 809. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 809 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 809 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 443 332. இதில் முதல் கிரும நம்பர் 443 நோட் பண்ணிக்கிறோம். 443.
அடுத்தது 096 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 096 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 526 08. இதில் முதலுக்கு நம்பர் 526 நோட் பண்ணிக்கிறோம். 526. அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 765. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 765 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 419 220. இதில் முதலுக்கு நம்பர் 419 நோட் பண்ணிக்கிறோம். 419. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 342. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 342 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 342 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 187 416. இதில் முதலுக்கு நம்பர் 187 நோட் பண்ணிக்கிறோம். 187. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 794. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 794 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 794 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 435 112. இதில் முதலுக்கு நம்பர் 435 நோட் பண்ணிக்கிறோம். 435. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 675. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 675 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 675 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 369 900. இதில் முதலுக்கு நம்பர் 369 நோட் பண்ணிக்கிறோம். 369. அடுத்து பார்த்தீங்கன்னா 048 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 048 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 263 04. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு நம்பர் 263 நோட் பண்ணிக்கிறோம். 263. அடுத்து பார்த்தீங்கன்னா 858 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 858 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 470 184. இதில் முதலுக்கு நம்பர் 470 நோட் பண்ணிக்கிறோம். 470. அடுத்து பார்த்தீங்கன்னா 521 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 521 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 285 508. இதில் முதலுக்கு நம்பர் 285 நோட் பண்ணிக்கிறோம். 285. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 995. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 995 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 545 260. இதில் முதலுக்கு நம்பர் 545 நோட் பண்ணிக்கிறோம். 545. அடுத்து பார்த்தீங்கன்னா 188 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 188 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 103 0 24. இதில் முதலுக்கு நம்பர் 103 நோட் பண்ணிக்கிறோம். 103 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 404 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 221 392. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கு மூணு நம்பர் 221 நோட் பண்ணிக்கிறோம். 221 ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 156 ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 156 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 156 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 854 88. இதில் முதலுக்கு நம்பர் 854 நோட் பண்ணிக்கிறோம். 854. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர் இந்த மூணுமே இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 854 எட்டாம் நம்பர் ஏ போலியும், அஞ்சாம் நம்பர் பி போலியும், நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 854 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 854 பெருக்கல் 548 கால்குலேட் பண்ணோம்னா 467 992. இதில் முதலுக்கு நம்பர் 467 நோட் பண்ணிக்கிறோம். 467. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 9/1/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 10ஆம் தேதி Nirmal 414வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி வந்து 21 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்றாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 17 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி வந்து 10 நாள் ஆச்சுன்னா 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சுன்னா 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் சி பி போல் வந்து 38 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் சி வந்து 46 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா அதாவது 1.5 மாதம் தாண்டி போயிட்டு இருக்கு நண்பா. நாலாம் நம்பர் பி போல் வந்து ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 5 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. அஞ்சாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி பி வந்து 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சு மாதம் 14. ஆறாம் நம்பர் சி வந்து 1 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து 9 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து 8 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு, மாதத்தில் 14 ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. எட்டாம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 13 நாள் ஆச்சு. 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி வந்து 2 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி வந்து 21 நாள் ஆச்சு. இன்னொரு 9 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், பி போர்டில் அஞ்சாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர். அதாவது 8 5 4. நேற்று பார்த்தோம்னா பி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே தூக்கி இன்றைக்கி பி போர்டில் வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா. என்ன மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்தது ஏழாம் நம்பர், 3 நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், இந்த 3 நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் 0. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.